இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு பன்னு தாங்க செய்ய போகிறேன். சூப்பராக இருந்துச்சு அந்த பன்னு வந்து நான் செஞ்சுட்டேன். செஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வீடியோ போட்டேன். ஆனால் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே அவன் இல்லாமல் பன் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் கேக் மாதிரி பேனில் பண்ணேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சீஸ் பட் சீஸ் பண்ணு தான், சிக்கன் பண்ணு தான் செஞ்சேன். எங்கள் வீட்டில் எங்கள் வாப்பா சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குமா, எனக்கு ஒன்று போதும் கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் தான் சாப்பிட்டேன். அவ்வளோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணு பார்த்துருப்பீங்க, ஆனால் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நான் சாப்பிட்டேன். அதனால நீங்கள் கண்டிப்பாக என்னோடய வீடியோ வந்து பார்த்தே ஆகணும். நான் எவ்வளோ சூப்பராக பண்ணு செய்கிறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்னோடய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி பண்ணு செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பன் ரெசிபி தாங்க செஞ்சு பார்க்க போறேன். சிக்கன் சீஸ் பன்னு தான் செய்ய போறேன். அது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து அவன் இல்லாம பாத்திரத்துல தான் செஞ்சு பார்க்க போறேன். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் மைதா, ஒரு நூறு கிராம் கோதுமை மாவு ரெண்டு கலந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதுக்கு முன்னால ஒரு நூற்றம்பது கிராம் பால் எடுத்திருக்கேன். இந்த பால் வந்து லைட் சூடில் இருக்கும், ரொம்ப லைட் சூடில் இருக்கணும். ரொம்ப சூடவும் கூடாது, ரொம்ப பச்சை தண்ணியும் ஆறிடவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறத இதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, அடுத்து ஈஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுக்கணும். கலந்துட்டு இது கொஞ்ச நேரம் ஆகணும், ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதுல வந்து ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். உடச்சிட்டு இதே நல்லா கலந்து அடிச்சு அடிச்சுக்கணும். இப்படி பாருங்க, இப்போ முட்டை, ஈஸ்ட், சர்க்கரை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ மாவு எடுத்துக்கிறேன். மாவு எடுத்துட்டு இதுல கொஞ்சமா உப்பு, ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ இந்த மாவு, இந்த பால் கரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி இது பிசைஞ்சிக்கலாம். இது இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறம் இதுல ஒரு மூணு ஸ்பூன் பட்டர் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். பட்டர் வந்து நல்லா கொஞ்சம் மெல்ட் ஆயிருக்கணும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கிறேன். இதை இப்போ பாருங்க, இது பிசைஞ்சாச்சு. இது வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் வச்சிடுறேன். அதுக்குள்ளேயே நம்ம வந்து சிக்கன் வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். இது ஒன்றரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதில் இந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கணும் இந்த வெங்காயத்தை வந்து. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ இதில் நான் என்ன செய்கிறேன், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு. அடுத்து தேவையான அளவு உப்பு. அடுத்து இதில் மல்லி இலை சேர்த்துக்கிறேன். அடுத்து இப்போ இதில் வந்து சிக்கனை வந்து சேர்த்துறேன். சிக்கனை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, இல்லை கைமா மாதிரி கொத்தி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வேக வச்சுக்கணும். சிக்கன் இதில் தண்ணி ஊறும், தண்ணி வந்து வத்திடணும் நல்லா. இப்போ இதில் கொஞ்சமாக நான் வந்து பால் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் நல்லா திக்கான பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பண்ணிட்டு சிக்கன் எல்லாம் நல்லா வெ வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் நல்லா இறுகிட்டு இறுகுனதுக்கப்புறம் இந்த பாலை வந்து ஒரு அஞ்சு நாலு அஞ்சு ஸ்பூன் பால் வந்து ஊற்றிக்கணும். பால் வந்து நல்லா திக்காக இருக்கணும். இப்போ இதை வந்து இறக்கிடலாம். இதை இறக்கி ஆற வச்சிடணும். இப்போ இது நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை வந்து ஒருக்கா நல்லா பிசைஞ்சுக்கிறேன். இது நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க ஒருக்கா. இப்போ ஒருக்கா நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் லைட்டாக கொஞ்சம் மாவு தூவிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டிக்கணும். இந்த மாதிரி உருட்டி ஒரு இந்த மாதிரி பேனில் வச்சுக்கிறேன். பாருங்க, இதில் வச்சுக்கிறேன். அதுமாதிரி திரும்ப அதே மாதிரி எடுத்துட்டு பாருங்க, இந்த மாதிரி எடுத்து அதே மாதிரி ஒன்று இது எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது பாருங்க, இது எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டேன். இப்போ இது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் இதை இப்படி வச்சிடலாம். இப்போ இது பாருங்க, பத்து இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் இதில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் பட்டர் வந்து தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி வச்சாச்சு. இப்போ இப்போ நான் ஒன்று எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த கையிலேட்டு இந்த மாதிரி கையிலேயே இந்த மாதிரி தட்டிக்கணும். நல்லா கொஞ்சம் அகலமாக தட்டிக்கிட்டு இப்போ இதில் சிக்கனை வந்து வச்சிடலாம். சிக்கனை வச்சிடறேன். வச்சுட்டு இதில் சீஸு இந்த பாருங்க, சீஸ் அந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி நடுவில் வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ பாருங்க, பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்து வச்சிடணும். இப்போ அதே மாதிரி இன்னொன்று இப்போ தட்டியாச்சு. இப்போ அதே மாதிரி கொஞ்சமாக சிக்கன் மசாலா வந்து வச்சு எடுத்து வச்சுட்டு இதில் ஒரு துண்டு சீஸ் நடுவில் வச்சுட்டு பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் இதே மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக பட்டர் வந்து தேய்ச்சிக்கிறேன். இப்போ தேய்ச்சாச்சு. இப்போ இப்போ எப்பவும் போல் இந்த பேனை வந்து ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு இப்போ இந்த ஸ்டாண்டை வந்து வச்சுக்கிறேன். கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு இது இப்போ வச்சுட்டு இதை வந்து மூடி வச்சிடுறேன். வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இதை வந்து வச்சிருவோம். லோ ஃப்ளேமில் வச்சு அரை மணி நேரம் வச்சிடணும்.
பண்ணு ப-, பன்னு பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் பாருங்க பெரட்டி யாராச்சும் வைப்பாங்களா பாருங்க, ப-, பன்னை வந்து பெரட்டி வச்சு நான் வந்து சூடு பண்ணி எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு பன்னு வந்து அவ்வளோ சாப்பிட்டு அவ்வளோ சூப்பரு. பாருங்க, இது வந்து நான் வந்து ஒரு மணி நேரமாக வந்து இது வச்சேன். ஆனால் மேலே வந்து அது வந்து வேகவே இல்லை, இந்த ஒயிட் கலரில் தான் இருந்துச்சு. அதை நான் திருப்பி போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி கலர் வந்துச்சு. அது நான் ஃபஸ்ட்டே திருப்பிட்டேன். ஃபஸ்ட்டே திருப்பினது தான் அது வந்து உங்கள்கிட்ட ஒருக்க காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் திருப்பினது. அது என்ன மிஸ்டேக்கு, அது என் நான் என்னோட மிஸ்டேக்கா, அதனால ஈஸ்ட் மிஸ்டேக்காக தெரியல. ஆனால் கண்டிப்பாக நல்லாவே வரல. பாருங்க எப்படி வந்துடும், கல்லு கணக்காக இருந்துச்சு பண்ணு. எங்கள் வாப்பா தின்ட்டு எனக்கு ஒன்று போதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, மித்த மித்த எங்கள் வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாங்க, எங்கள் தங்கச்சி எல்லாரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு ஆ ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னுட்டாங்க. என்ன ரொம்பவே சொதப்பிடுச்சு இன்னைக்கு பன்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் பன்னு நல்லா செய்யணும்னு நினச்சிட்ருக்கேன், பார்க்கலாம்.